இது வந்து சாரீ, அந்த சாரியில் வர ப்ளவுஸையும் கட் பண்ணி அது மேலே வெத்தலை பாக்கு, பழம், கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இப்போ நான் வந்து பூ இங்கே நிறைய அஞ்சு இலை போட்டு அதில் கொஞ்சம் சக்கரை பொங்கல் வடைலாம் வச்சுட்டு இப்போ நான் வந்து உட்காந்து இது என் மடியில் வச்சுட்டு எழுந்துட்டு போயிட்டு மறுபடியும் என் உடம்பு சுற்றி சும்மா ஒரு ச சுற்றிட்டு மறுபடியும் எடுத்து உள்ளே வச்சிடணும் அந்த சாரியை. ஆனால் இதெல்லாம் தண்ணியில் போட்டு சும்மா தண்ணியில் போட்டு எடுத்து மாடியில் காய வச்சு இன்றைக்கே தண்ணியில் போட்டு இன்றைக்கே மாடியில் காய வச்சு இந்த நிவேதனம்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே இது வாஷ் பண்ணி காய வச்சிடணும். இது ஒரு ஏழு தலைமுறைக்கு போகிறாங்கல்ல, அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம தலைமுறையில் ஹஸ்பண்ட் வீட்டு தலைமுறையில் ஏழு தலைமுறையில் யாருனா குட்டி பொண்ணுங்க, இல்லைன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி போனவங்க, இல்லை ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி போனவங்க, இல்லை சின்ன குட்டி பொண்ணாக போனவங்க, அவங்களுக்காக தான் இந்த தை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை புடவை வச்சு இந்த மாதிரி துணி வச்சு கும்பிட்றது. இதுக்கு வந்து கூட மஞ்சள் நூல் மஞ்சள் நூல் வச்சுட்டு கும்பிடணும். இந்த மஞ்சள் நூல் இவங்க தான் வந்து இந்த வீட்டினுடைய வாரிசு. அதுக்கு அடுத்தது ஆண் குழந்தை பிறக்கணும், ஒரு நல்லா பெண் குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், நல்லா குழந்தை பிறக்கணும்னா இவங்க தான் ஒரு ஆத்மாவாக ஒரு காடாக இந்த வீட்டுக்கு ஒரு காட் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி போனால் கன்னி பெண்ணுங்க. இது சக்கரை பொங்கல், வெல்லம் போடாமல் சக்கரை போட்டு பண்ணுவாங்க. இது கல்கண்டு
உளுந்து வடை, முருங்கைக்காய் சாம்பார்,
மாங்காய் தாளித்தது, ஃபில்டரில் போட்ட காஃபி, ஃபில்டர் காஃபி குடிக்க போகிறேன். வச்சு கும்பிட்டுட்டேன். இப்போ எனக்கு காஃபியும் ஃபில்டர் கொஞ்சம் போட்டு சன்ரைஸும் போட்டு காஃபி வடை வச்சுட்டு கம்ப்யூட்டர்கிட்ட வந்து உட்காந்தேன். ஒன்றரை மணி ஆச்சு. ஆனால் நான் இப்போ ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு கும்பிட்டுட்டேன்.
இது கன்னி பெண்ணுங்களுக்காக கும்பிட்றது. திரிபால அம்பிகை மாதிரி நான் வந்து சாரியை வந்து கன்வெர்ட் பண்ணி அதனுடைய முந்தானி பார்ட்டை மேலே டாப்பாக தைச்சிட்டு கீழே தைச்சிருக்கேன். வெள்ளிக்கிழமைகளை கட்டுறதுக்காக நம்ம சாரியாக இருந்தால் எவ்வளோ நாள்னாலும் பீரோவில் தான் இருக்கும் அது. அதனால் இந்த மாதிரி பாவாடை சட்டையாக கன்வெர்ட் பண்ணோம்னா நம்ம டெய்லி போடுவோம். அது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக ஒரு நைட்டி மாதிரியும் இருக்கும். இந்த சாரீ பீரோலேயே இருக்காதுன்றதுனால உங்களுக்கும் சொல்கிறேன் ஐடியா. அதாவது மெயினாக கன்னி பெண்களை கும்பிட்ற தைவெள்ளின்றதுனால அந்த மாதிரி பாலாம்பிகை. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.